வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த மண்டல புத்தாக்க பயிற்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும் மற்ற இங்கு அமர்ந்திருக்கும் மகரிஷியின் தூதுவர்களான உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கும் எல்லாவற்றிலும் எதிலும் இறைவனை காண்பது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்பு எல்லாராலையும் பார்க்க முடியுமா? நம்ம படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். கற்றதனாலாய பயனன்கோள் வாளறிவன் நற்றால் தொழாரெனின் வான்புகழ் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனிதன் பிறந்து விட்டான், கல்வி கற்றுவிட்டால் அந்த இறைநிலையை உணர வேண்டும், அதுதான் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மனிதனுள் இருக்கும் ஏற்கனவே பொதிந்திருக்கும் அந்த ஆன்மீகத்தன்மையை வெளிப்படுத்துவதுதான் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கார். அதை தான் பெரிய பெரிய மகான்கள், நம் இந்திய நாட்டில் வாழ்ந்த மகான்கள் சொல்லியிருக்காங்க. திருவாசகத்தில் அழகாக சொல்லியிருப்பார், எல்லாவற்றையும் இறைவனாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி ஆனனத்தென்றவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றையை ஏன் சொல்லி வாழ்த்துவனே அப்படின்னு சொல்லிட்டு, பஞ்சபூதங்களும் நீதான் இறைவா, என்னுள் இருந்தும் மாட்டி வைப்பவனும் நீயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அதனால் இன்றைக்கு அறிவியல் உலகம் நாம் அறிவியலின் துணையுடன் பல பங்களிப்புகளை அளித்துள்ளோம். அதனால் வந்து அறிவியல் முறைப்படி சொன்னால்தான் இறையாற்றல்னா என்ன, எங்கெங்கே இருக்குது, எப்படியெல்லாம் நம்ம பார்க்கணுன்றது தெரியும். மகரிஷி அதற்கான விளக்கமெல்லாம் அருமையாக அற்புதமாக அழகாக கொடுத்திருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா வந்து எல்லாவற்றிலும் இறைவனை காண்பது. அதுக்கு முன்னாடி வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒன்று அழகாக சொல்லியிருப்பார். அதாவது வந்து அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, science without philosophy is lame, philosophy without science is blind அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அறிவியல் இல்லாத ஆன்மீகம் நொண்டி, ஆன்மீகம் இல்லாத அறிவியல் குருடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதனால் அறிவியல் என்பது வேறு ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே பொதிந்துள்ள உண்மைகளை நாம் அறிய மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பதுதான் அறிவியல். ஆன்மீகம் மறைபொருளை உணர்ந்து அறிந்து மற்றவர்களுக்கு எடுத்து உரைப்பது ஆன்மீகம். இப்போ சொல்லுங்க, அறிவியலும் ஆன்மீகமும் வேறு வேறு கிடையாது. ஒன்று மறைபொருள், இன்னொன்று ஜடப்பொருள்.
இரண்டு பொருட்களையும் நாம் காணுவதற்கான பாக்கியத்தை பெற்றுள்ளோம். சரி, நம்ம வந்து இன்னைக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாவற்றிலும் இறைவனை காணுதல். அதுக்கு தான் வந்து பெரியவங்க வந்து கர்மயோகம், பக்தி யோகம், ராஜயோகம், ஞான யோகம்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் வந்து ஒவ்வொரு யோகத்தில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக இருப்போம். நிச்சயமாக கர்ம யோகத்தில் ஒரு சில பேர் வந்து நல்லா செயல்பட்டுட்டு இருப்பாங்க. தாமரை இலைமேல் நீர் போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அறநெறி வாழ்க்கையும் இறை உணர்வும் கலந்து எதையும் எதிர்பார்க்காமல் நாம் உலகத்திற்கு வந்து விட்டோம், அதனால் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. பிறகு பக்தி யோகத்தின் ஐயா சொன்னாங்க, மூலாதாரத்திலிருந்தே வந்து நம்ம வந்து முக்தியை அடைந்து விடலாம். மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பி கருத்தறிவித்து ஔவையார் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால் வந்து எந்த ஒரு கர்ம யோகமாக இருக்கட்டும், பக்தி யோகமாக இருக்கட்டும், ஞான யோகமாக இருக்கட்டும், ராஜயோகமாக இருக்கட்டும், எல்லா யோகங்களும் மனிதனை பக்குவப்படுத்தி இறைநிலையை நோக்கிய பயணத்தில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் நம்ம பார்க்குறோம். சரி, நம்ம வந்துட்டோம். என்னால் வந்து எல்லாவற்றிலும் இறைவனை காண முடியவில்லையே. பேராசிரியர்கள்லாம் வந்திருக்காங்க, எல்லாவற்றிலும் இறைவனை பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னால் காண முடியவில்லையே. நான் எல்லாவற்றிலும் இறைவனை பார்க்க முடியுமா? நிச்சயமாக. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன வேணும்? ஆரோக்கியமும் மன அமைதியும் வேண்டும். அதற்கு என்ன வேண்டும்? யோகம் வேண்டும். என்ன யோகம்? தான், சமுதாயம், இயற்கை, அதனுடன் இனிமை காக்க வேண்டும். தான் என்றால் என்ன? நம்முடைய உடல். நம்முடைய உடல் பல செல்களால் ஆனதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து பேச்சாளர் வந்து சொல்லிட்டாங்க. அந்த செல்லுக்குள்ளார என்ன இருக்கிறது? டிஎன்ஏ டிஎன்ஏன்னு சொல்லிட்டு உள்ள நியூக்ளியஸ் இருக்கும். ஒவ்வொரு செல்லையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நியூக்ளியஸ் இருக்கும். அறிவியல் முறைப்படி நான் விளக்கிட்டு இருக்கேன். நியூக்ளியஸ் இருக்கும். அந்த நியூக்ளியஸில் குரோமோசோம்கள் இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு செல்லையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்கும். அந்த நாற்பத்தி ஆறு குரோமோசோம்களில் இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம்கள் ஆட்டோசோம்கள்னு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. இப்போ நமக்கு பேர் வைக்கலையா, ரமேஷ், சுமர், சுரேஷ், சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அந்த விஞ்ஞானிகள் வைத்த பேர் ஆட்டோசோம்கள். அதற்கப்புறம் ஒரு ஜோடி குரோமோசோம்கள் தான் எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள், அது ஆணாகவும் எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்கள் அது பெண்ணாகவும் மாறியிருக்கிறது. இதை தான் வந்து நம்ம வந்து விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பொருளின் மதிப்பு எப்படி வருகிறது? நாம் இறைவன் மீது எப்படி மதிப்புடனும் பக்தியோடும் மரியாதையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். எப்படி வரும்? அது வந்து பேராற்றல், பேரறிவு, காலம், மற்றா இருப்பு, இயல்பூக்கம், தன்மாற்றம், கூர்தலறம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும்பொழுது தான் அப்போ வந்து உடலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஏற்கனவே ஒரு கிருமி வந்துருச்சுன்னா, உதாரணத்துக்கு கொரோனா வைரஸ் வந்துருச்சு. அந்த கொரோனா வைரஸ் திரும்ப வந்தாலும் நம்மளுடைய வெள்ளை அணுக்கள் திரும்ப வந்து அது வந்துருச்சு, அதற்கு எதிராக நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உலக எய்ட்ஸ் தடுப்பு நோய் தினம்.
உலக எய்ட்ஸ் தினம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதனால தான் வந்து நம்மளுடைய நோய் தடுப்பு தன்மையை காயக்கல்பம் மூலமும் தவம் மூலமும் வந்து நாம் பெருக்கி கொண்டோமானால் நமக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் உணரும் பொழுது இறையாற்றலை பற்றிய சிந்தனை தன்னால் மேலோங்கும். பிறகு மனம், மனம் என்பது சர்வ வல்லமை உடையது என்று பார்த்துருக்க ஐயா கூட சொன்னாங்க. எடிசனுடைய கண்டுபிடிப்பில் தான் நம்ம இங்கே கீழே உட்காந்து அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு காணப்படும் அறிவியல் வளர்ச்சி முன்னேற்றம் அனைத்தும் மனதிலிருந்து உருவானதே. இதை யாராலும் மறுக்கவும் முடியுமா? மிக மிகக்கவும் முடியுமா? யாராலையும் மறுக்கவும் மிகக்கவும் முடியாது. அதனால தான் மனம் மனிதனின் விளைநிலம், மனம் மனிதனின் விளைய விலையில்லா பொக்கிஷம், மனம் மனிதனின் விருப்பத்தை நிறைவேற்றும் காமதேனு. மனசில் நல்ல எண்ணங்களை போட்டாலும் வளரும், தீய எண்ணங்களை போட்டாலும் அது விருட்சமாக வளர்ந்து பலன் அளித்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவங்க தான், நீங்கள் பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாம். அதே போல் வந்து மனதில் வந்து எண்ணியது நிச்சயமாக நிறைவேறும். அது எப்படி எண்ணணும்? வலிமையோடு எண்ண வேண்டும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மனிதனாக வந்து விட்டோம். இந்த மனதினுடைய ஆற்றலை தெரிந்து கொண்டு கொண்டு விட்டோமானால் இயற்கையினுடைய ஆற்றலும் நமக்கு தெரிந்துவிடும். அப்போ வந்து இயற்கையை வந்து மதிப்போடும் மரியாதையுடனும் எல்லா பொருட்களிலும் காணக்கூடிய ஆற்றல் நமக்கு வந்துவிடும். அதே போல் வந்து நம்ம மனிதர்களாக வந்துவிட்டோம். டிஎன்ஏல இருந்து ஏற்கனவே பதிவெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டோம் இல்லையா? அதுக்கு தான் மகரிஷி ஒரு அழகான பாடல் தந்திருக்காரு. கருவழி வந்த வினைப்பதிவு சஞ்சிதமாம், உரு பெற்ற பின் வந்த வினைப்பதிவு பிராரப்தம், இரு வகையும் கூடி எழும் புகுவினைய ஆகாமியம், ஒரு வகையும் வீண் போகா உள்ளடங்கி பின் விளைவாம் அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்லியிருக்கார். அந்த வினைகள்லாம் நம்ம வந்து முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய வினைகள், நாம் தாய் தந்தையர்கள் கொண்டு வந்த வினைகள் எல்லாவற்றையும் கழிக்க வேண்டும். அதற்கு அறநெறி வாழ்க்கையும் இறை உணர்வும் இருக்க வேண்டும். அதற்கு நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு தவ பயிற்சிகள்லாம் பண்ண வேண்டும். அதுக்கு தான் பாரதியார் வந்து ஒரு அழகான கவி கொடுத்திருப்பார். காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா, கேட்கும் மொழிகளெல்லாம் நந்தலாலா நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் பார்க்கறதெல்லாம் வந்து இறைமயமாகவே பார்த்தார். அந்த மாதிரி நமக்கும் வந்து அந்த பார்க்கக்கூடிய ஒரு வல்லமை கிடைக்கணும்னா இந்த பயிற்சிகள் எல்லாம் தொடர்ந்து செய்தால்தான் முடியும் என்று கேட்டுக்கொண்டு எல்லாவற்றிலும் இறைவனை பார்க்கக்கூடிய பாக்கியம் நம்முடைய மகரிஷி தூதுவர்களான அனைவருக்கும் கிட்ட வேண்டும் என்று கூறி வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.